வருமான வரி அமலாக்கத்துறையின் விசாரணை வளையத்தில் சிக்கியிருப்பவரின் அழைப்பை ஏற்றுக்கொண்டு கல்லூரி பொங்கல் விழாவிற்கு ஆளுநர் சென்றதன் பின்னணி என்ன, மர்மம் என்ன என முரசொலி நாளிதழில் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. திமுக அதிகாரப்பூர்வ நாளிதழான முரசொலியில் வெளிவந்துள்ள கட்டுரையில், குடியரசு தினத்தன்று குழப்பம் ஏற்படுத்தும் வகையில் குதர்க்க அறிக்கை வெளியிடும் ஆளுநர் ரவி தன்னை பற்றி வெளியாகும் செய்திகளுக்கு பொதுவெளியில் முதலில் விளக்கம் அளித்திருக்க வேண்டாமா என்றும் வினா எழுப்பியுள்ளது.
புதுக்கோட்டையில் அதிமுக நிர்வாகி ஜெகபர் அலி கொலை வழக்கின் எதிரொலியாக சம்பந்தப்பட்ட குவாரி குறித்து திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. கனிம வளத்துறை இயக்குநர் உத்தரவின் பேரில் அதிகாரிகள் குவாரியில் மூன்று நாட்கள் ஆய்வு நடத்தினர். அதில் அரசு நிர்ணயித்த அளவை விட ஆறாயிரம் கியூபிக் மீட்டருக்கு அதிகமாக கற்களை வெட்டி எடுத்தது தெரிய வந்தது. மேலும் குவாரியில் ஆயிரத்து ஐநூறு கியூபிக் மீட்டர் அளவில் வெட்டப்பட்ட கற்கள் சேமித்து வைக்கப்பட்டுள்ளதும் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்ட பின்பு கனிம வளத்துறை இயக்குநரின் உத்தரவுப்படி மாவட்ட ஆட்சியர் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பார் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.